Hi friends, welcome to Indian Recipes in Tamil channel. நம்ம இன்னைக்கு பருப்பு வடை எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது வந்து சவுத் இந்தியாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது. இது வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. பருப்பை வந்து இந்த மாதிரி ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சு எடுத்துகிட்டு அதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா வடிகட்டிடுங்க. தண்ணி இருந்துன்னா கொல கொலன்னு போயிடும். நம்ம வந்து பருப்பில் ஒரு 90% எடுத்துகிட்டு ஒரு 10% வந்து இதில் அப்படியே முழு பருப்பாக வச்சுக்கோங்க. இதை வந்து வடையில் சேர்க்குறப்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கல்லுப்பு சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த முழு பருப்பை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக பச்சை மிளகாய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் வந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா தின்னாக இருக்க மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வடைக்கு நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க முடிஞ்ச அளவு. அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிள்ளையை உருவி நல்லா இப்படி கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. கட் பண்ண வேண்டியதில் பொடி பொடியெல்லாம். இப்போ கருவேப்பிலை நம்ம சேர்த்துட்டோம். மல்லித்தழை எடுத்து நல்லா பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்துகிட்டு ஒரு 10 பூண்டு அப்படி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக உரிக்காதீங்க, இப்படியே வச்சுட்டு நம்ம ஒரு கல்லில் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம் ஒரு மீடியமாக.
இப்போ இந்த மாதிரி கொர கொரன்னு இடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இதை வந்து அரைச்சி எடுத்த பூண்டு இஞ்சியும் நம்ம இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து இதில் நல்லா சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து எப்போவுமே இந்த வடைக்கு வந்து ரொம்ப சேர்க்காதீங்க, லைட்டாக சேர்த்தா போகும். கடலப்பருப்புக்கு வந்து அந்த உப்போட தன்மை இருக்கிறனால கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான். இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சிட்டோம். இதை அப்படியே வச்சுட்டு இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த மாதிரி உருண்டை செஞ்சு வச்சுக்கோங்க. எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அந்த டைமிங்கில் இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது. ஒரு மீடியமாக காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வடையை போடணும். அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும், உள்ளே வெந்திருக்கும். அதை நம்ம செக் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பீஸ் எடுத்து எண்ணெயில் போட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ நமக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துருக்கிறத இப்படி ஒரு உள்ளங்கையில் இப்படி நல்லா இப்படி வச்சுட்டு ஒரு சும்மா லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். பாருங்கள், இதை நம்ம அப்படியே எடுத்து சேர்த்துக்கணும். இப்போ வந்து இந்த வடை வந்து வெந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு எண்ணெயோட சலசலப்பு வந்து அடங்கிரும். அதுதான் வந்து வடை நம்மளுக்கு வெந்ததுக்கான கரெக்டான பதம். இப்போ எண்ணெயோட சலசலப்பு இன்னும் இருக்குது. ஸோ அப்போ வந்து இன்னும் உள்ளெல்லாம் நல்லா வேகணும். பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு அடங்கிருச்சு. இப்போ வடை நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வடை நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த வடையில வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே நம்ம சேர்க்கல பருப்பில். அதனால தான் வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட உறிஞ்சாது. நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்டில் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் வடையை. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வடையை வந்து நம்ம இப்போ தக்காளி சட்னி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், கூட ஆட் பண்ணி சாப்பிட்டுடலாம். Thanks for watching. Bye bye. Next video பார்க்கலாம்.
Bye.